மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், தற்போது பட்ஜெட் ரிலீஸ் ஆகிருக்கு. அது கூட பட்ஜெட்டை இது செஞ்சது பிறகு ஜனாதிபதி சொன்ன ஒரு விஷயம், அது பட்ஜெட் ஸ்பீச்சில் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நடக்க போகிற ரெக்ரூட்மெண்ட் எல்லாம் போட்டி பரீட்சை மூலமாக தான் நடக்கும். அப்போ இது உண்மையாக என்னன்னு சொன்னால், இது கிட்டத்தட்ட ஒரு போட்டி பரீட்சைக்கான வருடமாக காணப்படும். போட்டி பரீட்சை தான் கம்ப்ளீட்டாக எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் நடக்கும். இனி எந்த ஒரு அரசியல் நியமனங்களும் நடக்காதுன்னு சொல்றது ஆஹ், நேரடியாகவே ஜனாதிபதி அறிவிச்ச ஒரு விஷயமா போயிடுது. அப்போ உண்மையாக அப்போ நாம் என்ன சொல்ல முடிச்சுன்னா, போட்டி பரீட்சைக்கு இனி தயாராக வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. அதில் முதலாவதாக இந்த வருடத்தில் முதலாவது போட்டி பரீட்சை தற்போது வெளியாகி இருக்கு. அது என்ன சொன்னால், I R D Inland Revenue Service, Sri Lanka Inland Revenue Service, இறைவரி திணைக்களத்துக்கான ஆஹ், உத்தியோகத்தர்கள் தெரிவு செய்கிறதுக்கான ஆஹ், போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கு. அது தொடர்பாக நாம் என்ன எப்படி நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இருந்தும் நானும் அதை உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம்னு சொல்லி ஆஹ் இந்த வீடியோ வெளியிடுறேன். வாங்க வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கோல் பண்ணிக்கிற விஷயத்தில் என்ன கோல் பண்ணிக்காங்கன்னு சொன்னால், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் இந்த கோல் பண்ணியிருக்கு. அதாவது கிரேட் த்ரீக்கான உத்தியோகத்தர்கள், ஐஆர்டியில் இருக்கிற இன்லேண்ட் ரெவென்யூ சர்வீஸில் இருக்கிற இன்லேண்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ஸ், அதில் இருக்கிற அஹ், ஸ்ரீலங்கா இன்லேண்ட் ரெவென்யூ சர்வீஸ், அதுக்கான அஹ், உத்தியோகத்தர்கள், கிரேட் த்ரீக்கான உத்தியோகத்தர்கள் தான் தற்போது தெரிவு செய்ய போகிறாங்க. இது ஒரு ஓப்பன் காம்படிஷன் எக்ஸாமாக இருக்கும். அதாவது திறந்த போட்டி பரீட்சையாக காணப்படும். இதில் தெரிவு செய்யப்படுற போகிற தெரிவு செய்யப்பட போகிற உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை நூறு நூறு பேர் தான் அஹ், தெரிவு செய்யப்பட போகிறாங்க. இது என்ன நினச்சுன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டாக இருக்கிறதாலையும் அடுத்தது சர்வீஸ் கிரேடில் இருக்கிறதாலையும் இதுக்கு அஹ், ஒரு பாரிய ஒரு காம்படிஷன் நிற்கும். இதுக்கு ஒ- ஒரு நீண்ட கால இல்லாட்டி அர்ப்பணிப்போட இருக்கிற ஒரு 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 அர்ப்பணிப்புடன் கூடிய ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்க முடிஞ்சுன்னா இதில் கட்டாயம் எல்லாரும் சக்ஸஸ் ஆகலாம். நீங்களும் இதில் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். ஆஹ் நிறைய அஹ், வ- த- தமிழ் பேசுகிற நிறைய பேர் இதில் செலக்ட் ஆனாங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் சந்தோஷம், நாட்டுக்கும் இது பல்வேறு வகையில் நன்மை பயக்கும். ரைட், இது நான் தொடர்ச்சியாக பார்க்கலாம். என்னென்னா, இதில் அப்ளிகேஷன் எப்போ சொன்னால் கோல் பண்ணது பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது தற்போது அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிட்டு கோல் பண்ணிக்காங்க. அப்ளிகேஷன் டெட்லைன் எல்லாரும் கவனமாக அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னா, மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதோட அப்ளிகேஷன்ஸ் க்ளோஸ். பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு சொல்லி நான் முந்தி சொன்ன மாதிரி, பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொன்னால், இலங்கை பிரஜையாக இருக்கணும். அது அது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு இது. இலங்கை அஹ், பிரஜையாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமுடையவராக இருக்கணும், ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும், எல்லா நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வேலை செய்யக்கூடியவராக இருக்கணும். அஹ், இதெல்லாம் இருக்கிற விஷயம். எக்ஸாமுக்கும் அந்த உரிய எக்ஸாமுக்கும் ரெண்டு தடவைகளுக்கு மேலே அட்டம் பண்ணாத வரைக்கும், அதாவது நீங்கள் ஏற்கனவே இந்த எக்ஸாமை நீங்கள் ரெண்டு தரத்துக்கு மேலே எழுதினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் இல்லை. அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் கிட்டத்தட்ட கோல் பண்ணி நீங்கள் எழுதிருப்பீங்களான்னு சொல்லி தெரியா, அப்படி இருந்து இருந்தே இல்லைன்னு சொன்னால், அப்படி ஒரு எக்ஸாம் நடந்து இது நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தற்போது அப்ளை பண்ணுறதுக்கான தகமை இல்லாதவராக மாறுவீங்க. ரைட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொன்னது, கல்வி தகமைகள் மூணு வகையான கல்வி தகமைகளை இதில் சொல்லாங்க. முதலாவது என்னன்னு சொன்னால் டிகிரி இருக்கணும், அது ஃபர்ஸ்ட் ஓ செகண்ட் கிளாஸ் இருக்கணும். ரெகனைஸ் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ஓ செகண்ட் கிளாஸ் இருக்கணும். செகண்ட் கிளாஸ் இருந்துச்சுன்னா செகண்ட் அப்பரில் அடி லோவர் ஏதோ இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் செகண்ட் கிளாஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அது கூட மினிமம் அந்த டிகிரியானது த்ரீ இயர்ஸ் இருக்கணும். ரைட், அடுத்த குவாலிஃபிகேஷன் அது அல்லது என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு சட்டத்தரணியாக இருக்கணும், உயர்நீதிமன்ற சட்டத்தரணியாக இருக்கணும், அதாவது அட்டர்னி அட் லோவாக இருக்கலாம். அதுவும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருக்கணும், பட்டய கணக்காளராக இருக்கணும். இந்த மூணு குவாலிஃபிகேஷன் இல்லை ஒன்று ஏதாவது உங்களுக்கு இருக்க முடிஞ்சுன்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க தகமை உடையவராக இருப்பீங்க. ரைட், அதில் அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இது முக்கிய மிக முக்கியமான விஷயம். இது நிறைய பேர் இதில் கவலைப்படுற விஷயம் இருக்குது. இதில் என்னன்னு சொன்னால் ஏஜ் லிமிட். இந்த சர்வீஸ் எக்ஸாம்கள் அது இது இந்த இந்த போட்டி பரீட்சைகள் எல்லாம் நிறைய பேருக்கு தவற விடப்படுறதுக்கு காரணம் இது ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு கால இடைவெளியில் இது கோல் பண்ணப்படுறதில்லை. இது எப்பயாவது ஒரு ஆளுக்கு தான் அது லக்காக கிடைக்கும். அதன்படி இப்போ இந்த எக்ஸாமோட ஏஜ் லிமிட் எப்போன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். அதாவது விண்ணப்ப முடிவு தேதியான மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய வயதானது இருபத்தி எட்டு வயசுக்கு உட்பட்டதாக இருக்க முடிஞ்சுன்னா நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்போ மேலுக்கு இருக்கிற எல்லா குவாலிஃபிகேஷனுடையும் இதுவும் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பப்ளிக் சர்வீஸில் இருப்பீங்கன்னு சொன்னால், அதாவது ஏற்கனவே நீங்கள் இதில் இருக்கீங்கன்னு சொன்னால், அரசு தொழிலில் இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் மேலுக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷனோட உங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு உள்ள இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுதான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவாக காணப்படுது. இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை நீங்கள் ஒரு தரம் செக் பண்ணி பாருங்க. அடுத்த விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு காம்படிஷன் எக்ஸாம், போட்டி பரீட்சைங்கிறதால ஒரு யூஸ்வலான ஒரு போட்டி பரீட்சை எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஒரு போட்டி பரீட்சையானது எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியும். அதில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த போட்டி பரீட்சை எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதே போல தான் இதுலேயும் மூன்று பாடங்கள் காணப்படும். மூணு பாடம் இருக்கும். கம்ப்ரஹென்சேஷன்ஸ், அதாவது மொழி அறிவு சம்பந்தமான ஒன்று, அடுத்தது பொது அறிவு, அடுத்தது பொது உழைச்சார்பு. இந்த மூணு தான் கேட்கப்படும். மூ மூணு மூணு பேப்பராக இருக்கும். மூணு பேப்பர்லேயும் மொத்தம் ஒவ்வொன்றிலையும் மார்க்ஸ் நூறாக இருக்கும். பாஸ் மார்க்ஸ் நாற்பது, நாற்பது மார்க்ஸுக்கு மேலே நீங்கள் வரக்குள்ள தான் உங்களை அந்த இதுக்குள்ளே கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்கன்னு தெரிஞ்சு பாஸ் ஆகிருக்கீங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண போகிற நாற்பதுக்கு மேலே எடுத்தால் தான் உங்களை இந்த தேர்வுக்குள்ளே, அதாவது இந்த அந்த நூறு பேரை செலெக்ஷனுக்குள்ளே நீங்கள் வருவீங்களா இல்லையாங்கிறது அதை இது செய்வாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ இந்த மூணு பாடங்கள்லையும் உங்களுக்கு அது சிலபஸ் சம்பந்தமாக ஒரு ஓவராலான ஒரு ஐடியா ஒன்று இருக்கணும். அது உங்களுக்கு ஏற்கனவே வேறு போட்டி பரீட்சைகளுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான உங்களுக்கு ஒரு ஓவராலான ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. இதில் கம்ப்ரஹென்சேஷனில் மொழி அறிவில் என்ன சொன்னால் உங்களோட எழுத்தறிவு, அடுத்தது சமரைசேஷன் சுருக்கம், அடுத்தது கம்யூனிகேஷன் ஸ்கில் சம்பந்தமாக, அதாவது தொடர்பாடல் முறை சம்பந்தமாக ஒன்றரை மணித்தியாலத்துக்கான ஒரு பேப்பராக இது காணப்படும். கம்ப்ரஹென்சேஷன் மொழி அறிவு ஒன்றரை மணித்தியால பேப்பராக இருக்கும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அதே மாதிரி, அதாவது பொது உழைச்சார்பு, reasoning, problem solving, logical thinking, அதாவது அதே ட்ரெடிஷனலான அதே பொது உழைச்சார்பு பேப்பராக இருக்கும். அது ஒன் ஹவருக்குரிய paper. General knowledge general knowledge என்னென்னா இதில் முக்கியமாக நீங்கள் கவர் பண்ண வேண்டிய விஷயம் ஜென்ரல் நாலேஜில் இவங்க சந்திக்கிறது படி என்னென்னா கிட்டத்தட்ட Sri Lankan politics, economy, Sri Lankan politics, economy, geography and global affairs. இது ஒன் ஹவர் இருக்கும். ஸ்ரீலங்கன் பொலிட்டிக்ஸ் தான் மெயினாக இதில் கன்சிடர் பண்ணப்படலாம், ஸ்ரீலங்கன் பொலிட்டிக்ஸும் எக்கனாமிக்ஸ். அப்போ இது இது மூணு பேப்பரும் முதலாவது கம்ப்ரைசேஷன் ஒன்றரை மணித்தியாலம், மற்ற ரெண்டும் ஒரு ஒரு மணித்தியாலம் இருக்கும். இதில் நீங்கள் நாற்பதுக்கு மேலே பாஸ் மார்க்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் ஜென்ரல் இன்டர்வியூக்கு நீங்கள் என்ன இல்லாமல் சொன்னால் உள்ளுக்காகிறதுக்கு இல்லாட்டி இன்டர்வியூக்கு உங்களை அழைக்கிறதுக்கான சாத்தியப்பாடுகள் காணப்படும். இப்போ இதில் மற்றொரு விஷயம் சொல்லாங்க என்னென்னா, நூறு போட்டி பரீட்சைங்கிறதால நூறு மார்க்ஸுக்கு இந்த மூணு விஷயங்கள் மூத்துக்குரிய மூணு குறியும் ஓவராலான நம் மார்க்ஸை கூட்டி அதில் ஆக கூட எடுக்கிறார்கள், டொப்பில் எடுக்கிறார்களை மட்டும் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அது எல்லாத்துலேயும் நடக்கிற போட்டி பரீட்சை நடக்கிறதுல ஒரு ப்ரொசீஜர் என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெக்ரூட் பண்ணுற ஆட்களை விட அதிகமான ஆட்கள், ஒரு ஐம்பது விதமான ஆட்கள் அப்படின்னு சொல்லி அதிகமான ஆட்களை தான் இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. அதாவது இப்போ நூறு பேர் எடுக்கிறோன்னு சொன்னால் இன்னொரு நூறு பேரை சேர்த்து இல்லாட்டி இன்னொரு ஐம்பது பேரை சேர்த்து தான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதுலேருந்து அவங்க இன்டர்வியூவில் காட்டுற பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் அவங்களுக்கான அதுலேயும் புள்ளிகளை விட்டு மொத்த புள்ளிகளாக்கி அதுலேருந்து வரிசைப்படுத்தி அந்த நூறு பேரையும் தெரிஞ்செடுப்பாங்க. இதை எப்படி அப்ளை பண்ணுறது? ட்ரெடிஷ்னலான மெத்தடில் இல்லாமல் தற்போது எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் தன் அப்ளிகேஷன் எல்லாத்தையும் எப்படின்னு சொன்னால் இப்போ மாற்றிருக்கு. அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் எங்கன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற இந்த இந்த இதுக்கு பார்த்து இல்லைன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம். உங்களோட அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன சொன்னால் இங்கிலீஷில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மார்ச் பதினாலுக்கு முந்தி நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆயிரத்தி இருநூறுவா காசு நீங்கள் பேங்க் ஆஃப் ஸ்லோன்லேயோ இல்லாட்டி உங்களோட டெபிட் மாஸ்டர் கார்ட்லேயோ இல்லாட்டி கிரெடிட் கார்ட்லேயோ எதுலேயோ நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். உங்களோட கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எஸ்எம்எஸ்லேயும் இமெயிலையும் வந்து சேரும். மற்றது இன்னொன்று கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் அட்மிஷன் கார்டை நீங்கள் தபாலில் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நீங்கள் அட்மிஷன் கார்டு உங்களுக்கு தபாலில் வராது. எக்ஸாமினேஷன் ஒரு அட்மிஷன் கார்டு உங்களுக்கு தபாலில் வராது. உங்களுக்கு இமெயில் அட்ரஸ்லாம் வரும். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து தான் கொண்டு போக வேண்டியிருக்கும். அதில் கடும் கவனமாக இருக்கும். கடைசி நாள் வரைக்கும் இப்போ மே எக்ஸாம் சொன்னால் அதுக்கு முந்தி கொஞ்சம் காலத்துக்கு முந்தி என்ன வாங்க சொன்னால் அட்மிஷனுக்குரிய நோட்டிஃபிகேஷனு இமெயிலில் அனுப்புவாங்க. அப்போ இமெயிலில் நமக்கு என்ன முடியும்னா இமெயிலில் நாம பார்க்கணும், அடிக்கடை செக் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லை நாம் இப்போ தவா இல்லை எது எதிர்பார்த்துக்கு இந்த முடிச்சுன்னா அட்மிஷன் வரலன்னு சொல்லி இதுக்கு இருந்துருவோம். அப்போ அதை சொல்லாங்க என்ன சொன்னால் ஆன்லைனில் தான் அட்மிஷனும் இஷ்யூ பண்ணப்படும் சொல்லி சொல்லுவாங்க. அதோட நீங்கள் எந்த மொழியில எக்ஸாம் எழுத இருக்கீங்களோ, மும்மொழிகளையும் எக்ஸாம் நடக்கும், தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மூணு மொழியில நடக்கும். நீங்கள் எந்த மொழியில எக்ஸாம் எழுத விரும்புறீங்களோ அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படின்னு. அதுக்கு பிறகு நான் தவறுதலாக போட்டேன், என்ன மொழி அது இந்த இதுக்கு மாற்றணும்னு சொன்னால் மாற்ற மாட்டாங்கன்னு சொல்லியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற ஆவணங்கள் என்ஐசி, பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் அதுகளை கொண்டு போகலாம். எக்ஸாம் ஹோலுக்குள்ள இதை ஃபேஸை காதை கவர் பண்ணிடலாம். அப்படியான சட்டங்கள் அது யூஸ்வலாக இருக்கிறது. ஒரு எக்ஸாமினேஷன் ஹோல் எப்படி இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்ஸாம் மெயிலில் நடக்கும். அது கூட என்னென்னா எக்ஸாம் ரிசல்ட் ஆனது எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும். ஐஆர்டி எக்ஸாம் சம்மந்தமாக இதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். இதில் நீங்கள் அந்த எக்ஸாம் சம்மந்தமாக நீங்கள் தெளிவான ஒரு புரிதலோட இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். இதில் மெயினாக இது ஒரு ஒரு சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுங்கிறதால கட்டாயம் தமிழ் பேசுகிறார்கள் நீங்கள் கூடுதலாக அதில் முயற்சி எடுக்கணும். இளைஞர்கள் இதில் கூடுதலாக இந்த எக்ஸாமை சிட் பண்ணி இதில் சக்ஸஸ்ஃபுல் ஆனீங்கன்னு சொன்னால் தான் நம்மளோட வருங்கால சந்ததிக்கும் இது ஒரு பிரயோசனமாக இருக்கும். அவங்களுக்கும் இது ஒரு ஊக்குவிப்பை தரும். இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு நான் நினைக்கிறேன், இந்த எக்ஸாமை முன்னிட்டு நிறைய கோர்ஸ்கள் அது இதுன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க, எக்ஸாம் கிளாஸுகள்னு சொல்லி. அது எல்லாம் அது சம்மந்தமாக நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் யோசிங்க. ஏன்னா இது நாம் எல்லாரும் கிராஜுவேட்ஸ், பட்டதாரிகள்ங்கிற காரணத்தினால இதால் தான் நாம் செல்ஃபாக அதை ப்ரிப்பேர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா சிலபஸ் ஏற்கனவே வெளியாலே இருக்கிற விஷயம் இது. இதில் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக இன்னொரு ஆள் படிப்பிச்சு நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது தற்போது நடக்கிற விஷயங்களே பார்க்கலாம். இவ்வாறான இப்போ யூடியூப் சேனல்கள் அது மூலமாகவும் நீங்கள் இதை தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே இதில் கவனித்து இந்த எக்ஸாமுக்கு கட்டாயம் எல்லாரும் அப்ளை பண்ணணும். எலிஜிபிளான எல்லாரும் அப்ளை பண்ணணும். எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட கான்ஃபிடென்ட்டோட இந்த எக்ஸாமை எதிர்கொள்றதுக்கான த தயார்படுத்தல்களை இப்போ இருந்தே செய்யணும். அதுக்கான ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் யூடியூப் வழியாக நானும் தாரத்துக்கு தயாராகிறேன். இது தொடர்பான வீடியோ தொடர்ச்சியாக போடுவேன். அதாவது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக, கம்ப்ரஹென்சிவ் சம்மந்தமாக நானும் அதை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு காத்துக்கிறேன். இதுக்கு முன்னே நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதுகளை நீங்கள் பாருங்க, பார்த்து பயன்பெறுங்க. அப்படி ஏதாவது வேறு ஏதாவது டவுட்டுகள் இருக்கும்னு சொன்னால், இல்லாட்டி ஒரு செக்ஷன் சம்மந்தமாக கிளியர் ஆகணும், இல்லாட்டி அது சம்மந்தமாக எனக்கு ஒரு இது இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை கொமெண்ட்டில் தெரிவிங்க. நாம் அது சம்மந்தமாக தனி ஒரு வீடியோவாக நான் அதை கட்டாயம் செய்வேன். இதான் இன்றைக்குரிய வீடியோ. மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோ.